இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், மதுரை மேயர் திமுக கட்சி சேர்ந்தவர். ஆக இங்கே ஊழல் நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றதாக ஆளுங்கட்சி சேர்ந்த திமுகவை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட 5 மண்டல தலைவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஊழல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். சுமார் 200 கோடி இந்த மாநகராட்சியிலே வரி வசூல்ல மட்டும் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, 2 குழு தலைவர்கள் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல். அதோடு சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றாங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு மதுரை மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கின்றாங்க. அவர் மீது முறையான வழக்கு பதிவு செய்யவில்லை. ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக வழக்கை போட்டு கைது செஞ்சு சிறையில் அடைத்து மக்களுடைய வாயை மூடி இருக்காங்க. இதுதான் நடந்திருக்குது. கைது செய்யப்படுகின்றவர் மதுரை மேயராக இருக்க வேண்டும். ஊழல் புரிந்தது மாநகராட்சியிலே, அதற்கு பொறுப்பு மதுரை மேயரும் மதுரை ஆணையாளர்களும். ஆக அவர்களை விட்டுவிட்டு அவருடைய கணவரை கைது செய்வது எந்த விதத்திலே சரியாக இருக்கும்? ஆக இந்த அரசு ஊழல்வாதியை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆக ஊழல் செய்வதற்கு காரணமாக இருக்கின்றவர் மேயர், அதில் இருக்கின்ற ஆணையாளர்கள், இவர்களை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் மக்களுடைய கொந்தளிப்பை அடக்க வேண்டும். அதற்காக ஒரு கைது நடவடிக்கை இன்றைய தினம் எடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது இந்த மாநகராட்சியிலே என்னென்ன தவறுகள் இருக்கின்றன கண்டறியப்பட்டு மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபா கூட வீணாகாமல் அனைத்தையும் கண்டுபிடித்து சட்ட நீதியாக அதிமுக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த வரி எதற்காக போடுகின்றார்கள்? இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் அதை நிறைவேற்றுவதற்கு தான் வீட்டு வரி, கடை வரி, குடிநீருக்காக கட்டணம், குப்பை வரி என்று வரி போட்டு மக்களிடத்தில் வசூல் செய்து அதன் மூலமாக இந்த மதுரை மாநகராட்சியில் இருக்கின்ற மக்களுக்கு முறையாக பல்வேறு திட்டங்கள் செய்வதற்கு தான் இந்த வரி வசூல். ஆனால் அதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மேயர் ஊழல் செய்து இன்றைக்கு 200 கோடி ஊழல் செய்தாக பத்திரிகையிலே செய்திகள்.